ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரே ஒரு நிமிடம் ஒதுக்கி இந்த சாயி சொல்வதை மனதார கேள். நிச்சயம் நல்லது நடக்கும். நேற்று வரை தீராமல் இருந்த ஒரு குழப்பமான பிரச்சனையை பற்றி நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தாய். அது மலைபோல் பெரியதாக இருந்தாலும் பனிபோல் கரைந்து போகும். கவலைப்படாதே. நீண்ட நாட்களாக உன் மனதை வருத்தி கொண்டிருந்த அந்த சிக்கல் இப்போது சிறிது சிறிதாக உடைந்து விலகப் போகிறது. உன் மனமானது அமைதியை இப்போது தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் உன் நினைப்புகளோ படபடப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. சிலருக்கு வேலை இல்லாமல் ஏக்கம், சிலருக்கு வரவேண்டிய பணம் வராமல் கவலை, வேலை பார்க்கும் இடத்தில் மன அழுத்தம். ஆனால் அது எல்லாம் சோதனையின் கடைசி படி. உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வரப்போகிறது. அதற்கு முன்னரே உனக்கே உரித்தான செல்வமும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரப்போகிறது. மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காது. எப்போதும் போல் உன் கடமைகளை மகிழ்ச்சியோடு செய்து கொண்டு வா, நம்பிக்கையோடு செய்து கொண்டு வா. நீ எதையும் நிரூபிக்க போராட வேண்டிய அவசியமே இல்லை. தயவு செய்து மனதில் யோசித்து யோசித்து கண்டதையும் போட்டு குழப்பி அழுத்தம் கொடுக்காதே. இயல்பாக இரு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்பதை உணர்ந்துக்கோ. நீ நினைப்பது போல் வெற்றியும் வரும், பொருளாதார முன்னேற்றமும் நிகழும், அதிர்ஷ்டமான நாட்கள் வரும். அந்த நேரம் இதோ அருகில் உள்ளது. நிச்சயமாக நல்ல மாற்றங்களை நீ பார்ப்பாய். இந்த சாயின் அருள் உன் வாழ்வில் வழிகாட்டும் ஒளியாக இருப்பேன். கவலையே படாதே. நீ தோற்கவில்லை, தோற்கப் போவதும் இல்லை. உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நான் நிச்சயமாக கொண்டு வருவேன். அதுவரை மன அமைதியோடு இரு. நல்ல வழியில் உன்னை வழிநடத்தி செல்லிக் கொண்டிருக்கிறேன். எல்லா விஷயங்களுக்கும் நேரம் காலம் வரும். உனக்கு நிச்சயமாக நன்மையே நடக்கும். என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் என்ற நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கையே உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். நான் இருக்கிறேன் உன் பக்கத்தில். நம்பிக்கையை விட்டு விடாதே. இந்த சாயின் அருள் என்றும் உன்னை காத்து வழி நடத்தி கொண்டே இருக்கும். அழக்கூடாது, புலம்பக்கூடாது, கவலைப்படக்கூடாது. நான் இப்படித்தானே உனக்கு சொல்லியிருக்கிறேன். நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் நம்பு, பொறுமையாக இரு. உன் கண்ணீரை துடைக்கும் கரம் நான் தான். உன்னோடு நிழலாக பயணிப்பதும் நான் தான். உனக்கு உயிராக இருப்பதும் நான் தான். நீயும் சோர்ந்து போகாமல் தைரியமாக இருக்கணும். ஏன்னா உன் வாழ்க்கையை வளமாக மாற்றும் சக்தி இந்த சாயின் அருளில்தான் இருக்கிறது.
நல்ல நாளாக இனி வரும் நாட்கள் இருக்கும். அந்த நாளை எதிர்பார்த்து காத்திரு. நல்ல நிலைமையில் வாழ்ந்து காணப்போகிறாய். செல்வம் பெருகப் போகிறது. உன் நம்பிக்கை ஜெயிக்கப் போகிறது. அந்த நாள் நிச்சயமாக வரப்போகிறது. ஒரே ஒரு நிமிடம் ஒதுக்கி கேள் என்று சொன்னேன். முழுவதுமாக கேட்கும் என் பிள்ளைக்கு, நம்பிக்கைக்குரிய என் பிள்ளைக்கு, நீ யாருக்காக வேண்டுகிறாயோ அவர்களுக்கும் நன்மை நடக்கும், உனக்கும் நடக்கும். நீ என்னை எத்தனை அன்போடு பக்தியோடு வணங்குகிறாய் என்பது முழுவதுமாக நான் பார்த்து விட்டேன். உன் பாதையில் இருந்த தடைகள் அனைத்தையும் நான் களைத்து விட்டேன். மெல்ல மெல்ல உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கத் தொடங்கும். தைரியமாக இரு, பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். நீ தேர்ந்தெடுக்கும் ஒளியின் பாதையே உனது நன்மைக்கு வழிவகுக்கும். உன் முன்னேற்றம் பேசப்பட போகிறது. விமர்சனத்திற்கு பதிலாக உன் முன்னேற்றம் பேசப்பட போகிறது. அமைதியாக இரு. நீ உன் பாதையை தொடர்ந்து வந்து கொண்டே இரு. உன்னிடம் வேண்டுமென்றே வம்பு செய்பவர்கள் இருப்பார்கள், அவர்களை விட்டுவிடு. அமைதியாக இரு. நீ என் முன் மண்டியிட்டு அழும் ஒவ்வொரு நிமிடமும் என் இதயம் துடிக்கிறது என்பதை உனக்கு தெரியுமா? உன் கர்ம வினையை நான் என்மேல் எடுத்துக்கொண்டு நீ தாங்கக்கூடிய துன்பத்தை வாழ்க்கையில் தகுதியை பார்க்கும் உலகில்தான் தன்னம்பிக்கையை பார்க்கிறேன் தங்கமே. தடைகள் பல வந்தாலும் கலங்காதே, உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய். வெற்றியும் நிச்சயம் உனதாகும். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும், கவலைப்படாதே. விதி 1000 கதவுகளை மூடும், ஆனால் உனக்காக ஒரு ஜன்னலையாவது இந்த சாயி திறந்து வைப்பேன். நீ உன் உழைப்பை போட்டுக்கொண்டே இரு, முயற்சி செய்து கொண்டே இரு. இதற்கெல்லாம் 100% பலன் கிடைக்க வைப்பேன். நீ எண்ணியதையும் மீறி நான் உனக்கு கொடுக்க தயார். நீ நினைத்தது கூடிய விரைவில் நடக்கும். இந்த சாயி உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். நீ யாருக்குமே துன்பத்தை நினைக்காதவன், மனதளவில் கூட நினைக்க மாட்டாய். ஒன்று தெரியுமா? நீ செய்த புண்ணியங்களின் பலன் இனிமேல் உனக்கு பல அதிசயங்களாக உன்னை தேடி வரப்போகிறது. என் அருளால் நிகழப்போகும் நன்மைகள் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. மிகப்பெரிய ஆச்சரியங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. அதை நிறைவாக அனுபவிக்க தயாராக இரு. இப்போது வரை இருண்டது போல் தெரிந்தாலும் நாளை ஒளிரும் என்பதற்கான நம்பிக்கையை சாயி உனக்குள் ஏற்கனவே விதைத்து விட்டேன். எதை நீ கட்டுப்படுத்த முடியாதோ அதை சாயியிடம் விட்டுவிடு. அவர் கட்டுப்படாததையே கட்டுப்படுத்தக்கூடியவர் என்பதை நம்பு. என்னை நம்பு தங்கமே.
உன்னை வீழ்த்த எந்த திசையிலும் எவரும் வந்தாலும் காப்பதற்கு என் அருள் உண்டு. வெற்றிக்கு மேல் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நீ பயம் கொள்ளாமல் அடி எடுத்து வை. உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நிச்சயம் நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். இன்று பார், நிச்சயமாக உன் மனதை நிம்மதியால் நிரப்பும் ஒரு இனிய செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ எதிர்பாராமல் வந்த மகிழ்ச்சி அது. நீ சந்தித்த போராட்டங்களுக்கு இதுதான் பரிசு. உன் நம்பிக்கையை கைவிட்டு விடக்கூடாது எப்போதும். உன்னோடு தான் நான் இருக்கிறேன். இனி இன்று முதல், இப்போது முதல் நல்லதுதான் நடக்கும். நான் சொல்வதை நம்பு. ஆரம்பித்த இடத்திலேயே இருக்கிறோம் என்று கவலைப்படாதே. முன்னேற்றம் காத்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய வெற்றி உன்னை தேடி வரப்போகிறது. அது உன்னை உயர உயர அழைத்துச் செல்லும். மனம் மகிழப் போகிறாய். இப்போதாவது புரிகிறதா? அறிந்து கொண்டாயா இந்த சாயி உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று? சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் என்னிடம் கோபித்து கொண்டிருந்தாய். அதற்காக வாழ்க்கை முடிந்துவிட்டது என எண்ணிக்கொண்டிருந்தாய். அப்படி நினைக்கக்கூடாது. நீ நினைத்தது நடக்கவில்லையே என்று சோர்ந்து இருக்கலாம். ஆனால் நான் உன்னை இன்னும் உயிர்ப்போடும் இன்னும் நம்பிக்கையோடும் வைத்திருக்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. நீ அறியாத பாதையில் என் திட்டங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. நீ வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். நீ வெற்றி அடைய வேண்டும் என்பதே என் தீர்மானம். அதை நினைத்து பார்த்தாலே உனக்குள் மகிழ்ச்சி நிச்சயமாக பிறக்கும். கவலைப்படாதே. நான் உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்கத்தான் இருக்கிறேன். ஓம் சாயிராம்.